ஒவ்வொரு வருஷமும் நிறைய புது புது புத்தகங்கள் வெளியாகும். ஆனால் இந்த மாதிரி புது புது புத்தகங்கள்லாம் வெளிவந்திருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த வருஷம் ஒரு புது புத்தகம் வெளியாச்சு. தோராயமா தமிழ்நாட்டில் உள்ள 7.5 கோடி பேருக்கும் கண்டிப்பா அந்த புத்தகத்தோட பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த புத்தகம் தான் எல்லோருக்குமான தலைவர் Ambedkar. இவ்வளவு பேர் இந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்க காரணம் தளபதி விஜய் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டது தான். அதனால தான் இப்படி ஒரு புத்தகம் வெளியாகிருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டவர்கள், அதில் நடந்த அரசியல், இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்காம எல்லோருக்குமான தலைவர் Ambedkar அப்படின்ற இந்த புத்தகத்தில் என்னென்ன இருக்கு, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றின ஒரு ஓவர்வியூ நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. பொதுவாகவே Ambedkar பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏதாவது ஒரு 2 வரி Ambedkar பற்றி சொல்லுங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வரி உங்களுக்கு தெரிஞ்சதை Ambedkar பற்றி சொல்லுங்க. பெரும்பாலான மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எழுத்து வடிவம் கொடுத்தவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர். இந்த 2 வரியை தான் பெரும்பாலான மக்கள் சொல்லுவாங்க இல்லையா? Ambedkar என்னைக்குமே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர் மட்டும்தானா? இப்போ ஒரு அம்மாவுக்கு 3 குழந்தைகள் இருக்கு. அம்மா அந்த 3 குழந்தைகள் மேலேயுமே பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் என்ன சொல்லும்? உனக்கு அந்த மொதல் குழந்தை மேலே தான் பாசம் அதிகம் அப்படின்னு மூணாவது குழந்தை சொல்லும். ஆனால் உனக்கு அந்த கடைசி குழந்தை மேலே தான் பாசம் அதிகம் அப்படின்னு முதல் குழந்தை சொல்லும். இப்படி ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லும். ஆனால் உண்மைக்குமே அம்மா எல்லார் மேலேயும் ஒரே மாதிரி பாசத்தோட தானே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு குழந்தையும் உனக்கு அவன் மேலே தான் பாசம் அதிகம், இவன் மேலே தான் பாசம் அதிகம் அப்படின்னு சொன்னாலும் அந்த தாய் அதை பற்றி வருத்தப்பட மாட்டாங்க. எல்லார் மேலேயும் ஒரே மாதிரி பாசத்தோட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் Ambedkar இந்தியாவில் உள்ள அத்தனை மக்கள் மேலேயும் பாசமாக தான் இருந்தார். ஆனால் அவர் தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே மட்டும்தான் பாசமாக இருந்தார் அப்படின்னு நிறைய பேர் அவரை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அடைக்கிறாங்க. உண்மைக்குமே Ambedkar என்னென்னலாம் பண்ணாருன்னு சில விஷயங்கள் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வெளிநாட்டில் போய் படித்து 2 டாக்டர் பட்டம் பெற்ற முதல் இந்தியர் அவர் தான். அது மட்டும் இல்லை, Ambedkar சேகரித்த புத்தகங்கள் மூலமாகவும் Ambedkar உருவாக்கிய நூலகம் மூலமாகவும் மட்டுமே எத்தனையோ பேருக்கு கல்வி அறிவு கிடைச்சிருக்கு. ஒரு தனி மனிதனால எவ்வளவு புத்தகங்களை சேகரிக்க முடியும்? இப்போ உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க ஒரு நூலகத்தை உருவாக்கணும் அப்படின்னா அந்த நூலகத்துக்குள்ள எவ்வளவு புத்தகங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க? குத்து மதிப்பா ஒரு இவ்வளவு புத்தகம் இருக்கணும் அப்படின்னு ஒரு நம்பர் சொல்லுங்க. 100 புத்தகம், 200 புத்தகம், சில பேர் 1000 புத்தகம், 2000 புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்குள்ள உள்ள நூலகத்துல எவ்வளவு புத்தகங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? யோசிச்சிட்டீங்களா? ஆனால் Ambedkar அவர்கள் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளில் 69,000 புத்தகங்களை சேகரிச்சிருந்தார். புத்தகங்களுக்காகவே ஒரு தனி வீடு கட்டி வச்சிருந்தார். அந்த வீட்டில் யார் வேணாலும் வந்து எப்போ வேணும்னாலும் புத்தகங்களை வாசிக்கலாம். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள லைப்ரரியில போயிட்டு மொத்தமாக இந்த லைப்ரரியில் எவ்வளவு புத்தகங்கள் இருக்குன்னு கேட்டு பாருங்க. தோராயமா 15,000லேருந்து 20,000 புத்தகங்கள் தான் அந்த லைப்ரரிக்குள்ளேயே இருக்கும். ஆனால் தனி மனிதனா 69,000 புத்தகங்களை அந்த காலத்திலே சேகரித்து வச்சிருந்தார். இந்தியாவில் மட்டும் இல்ல, ஆசியாவிலேயே மிகப்பெரிய தனிநபர் நூலகம் அதுதான். இது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளில் 25,000க்கும் அதிகமான புத்தகங்களை அவர் வாசிச்சிருக்கிறாரு. ஒரு தனி மனிதனால இவ்வளவு புத்தகங்களை வாசிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அத்தனை புத்தகங்களை அவர் வாசிச்சிருக்கிறாரு. நீங்க இது வரைக்கும் எத்தனை புத்தகங்களை வாசிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Ambedkar அவர்கள் வெறும் அரசியல் சம்பந்தமான புத்தகங்கள் மட்டுமே வாசிக்கல. அரசியல், கலை, இலக்கியம், வரலாறு, பொருளாதாரம் சம்பந்தமான பல புத்தகங்களை அவர் வாசிச்சிருக்கிறார். நீங்க ஒரு நல்ல புத்தகம் 10 புத்தகம் வாசிச்சீங்கனாலே உங்களுடைய சிந்தனைகள் வித்தியாசமா இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் இவ்வளவு புத்தகங்களை வாசிச்சிருந்தாரு அப்படின்னா அப்போ அவருக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்ல, அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு தனி மனிதன் 14 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு ரூல் இருந்தது. அதாவது காலையில 7 மணிக்கு வேலைக்கு போனா நைட்டு 9 மணிக்கு தான் வேலையை விட்டே கிளம்பணும். கிட்டத்தட்ட 14 மணி நேரம் வேலை, வெறும் தூங்குறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்ற நிலை இருந்தது. யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் 14 மணி நேரம் வேலை வேலை வேலைன்னு வேலையை பார்த்துட்டு இருந்தா அவனால வேற ஏதாவது ஆக்கப்பூர்வமா சிந்திக்க முடியுமா? இதை மாத்தணும் அப்படின்னு 14 மணி நேரம் வேலை அப்படின்றத மாத்தி 8 மணி நேர வேலையா குறைத்தவர் Ambedkar அவர்கள் தான். தொழிலாளர்கள் அவங்களுடைய உரிமைக்காக போராட தொழிற்சங்கங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவர் Ambedkar அவர்கள் தான். அதே மாதிரி ஒரு இடத்துல ஆணும் பெண்ணும் வேலை பார்த்தாங்க அப்படின்னா ஆணும் பெண்ணும் ஒரே வேலை தான் பார்ப்பாங்க. ஆனால் பெண்களுக்கு ஆண்களுக்கு கொடுக்கறதுல பாதி சம்பளம் தான் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு ஒரு வயல்ல பஞ்சு எடுக்கக்கூடிய வேலைகளை ஆணும் பெண்ணும் பார்க்குறாங்க. ஒரு ஆண் நாள் முழுக்க 10 கிலோ பஞ்சு எடுத்தான் அப்படின்னா அவனுக்கு 1 ரூபாய் சம்பளமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணும் 10 கிலோ பஞ்சு எடுத்தா அப்படின்னா அவங்களுக்கு வெறும் 50 பைசா தான் சம்பளமாக கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே அளவு உடல் உழைப்பு தான். ஆனால் பெண்களுக்கு கம்மியான சம்பளம் தான் எல்லா இடங்கள்லையும் கிடைச்சிது. இதை மாற்றி பெண்களுக்கும் ஆண்களுக்கு இணையான சம்பளம் வாங்கி கொடுத்தவர் Ambedkar அவர்கள் தான். இந்தியாவில் Reserve Bank of India RBI தொடங்க மிக மிக முக்கிய காரணமாக இருந்தவர் Ambedkar அவர்கள் தான். 1935ஆம் ஆண்டே RBI தொடங்கப்பட்டது. இந்த மாதிரி இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு 12 ஆண்டுகள் முன்னாடியே RBI தொடங்கப்பட்டனால தான் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு பொருளாதார ரீதியாக இன்னும் சில சரியான முடிவுகள் எடுக்க RBI காரணமாக இருந்தது. ஒருவேளை நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகு RBI தொடங்கப்பட்டிருந்தது அப்படின்னா இந்தியா பொருளாதார ரீதியாக முன்னேற இன்னும் பல ஆண்டுகள் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Ambedkar உடைய முயற்சியால தான் RBI 1935 தொடங்கப்பட்டுச்சு. அந்த காலத்துல கரண்ட், அந்த மின்சாரம் அப்படின்றது உயர்குடி மக்களுக்கு மட்டும்தான் இருந்தது. ஒரு சில தாழ்த்தப்பட்ட மக்கள் கிட்ட காசு இருந்தாலுமே அவங்க வீட்டுக்குள்ள கரண்டோ லைட்டோ போட்டுக்க முடியாது. இதை மாற்றி எல்லா மக்களுக்கும் மின்சாரம் கிடைக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தவர் Ambedkar தான். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு காலகட்டத்தில் ரிசர்வேஷன் பழங்குடியின மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் மட்டும்தான் இருந்தது. இதை தாண்டி BC, MBC பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு BC மக்களுக்கும் ரிசர்வேஷனை கொண்டு வந்தவர் Ambedkar அவர்கள் தான். பெண்களுக்கு சொத்துல சம பங்கு உண்டு அப்படின்னு சொன்னவர் Ambedkar அவர்கள் தான். இந்த மாதிரி பெண்களுக்காகவும் இந்தியாவில் உள்ள எல்லாருக்காகவும் நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வந்தவர் Ambedkar அவர் தான்.
இப்போ இந்த புத்தகத்துக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல Ambedkar அறிதலும் உரையாடலும் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இதுல தொல் திருமாவளவன் அவர்கள், கி வீரமணி, ரஞ்சித், அந்தியூர் செல்வராஜ், தனபால், TV Krishna, Geetha போன்றோர் Ambedkar ஐ பத்தி பேசின உரையாடல்கள் அழகா எழுதப்பட்டிருக்கு. இதற்கு அடுத்ததா அண்ணலால் நாங்கள் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இதுல Ambedkar னால நமக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு மாரி செல்வராஜ், பேராசிரியர் கல்யாணி, எழுத்தாளர் பாமா, ஜெய் பீம், வேட்டையன் போன்ற படங்களை இயக்கிய தாசே ஞானவேல், எழுத்தாளர் இமயம், தலித் சுப்பையா, நிர்மலா அருள், பிரகாஷ், சபிதா IAS, Sandhya Arokiyadas, Devanur Mahadevan போன்றோர் எழுதிய கட்டுரைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் Ambedkar ஐ பற்றி நல்லா தெரிஞ்ச 7 பேருடைய இன்டர்வியூ நேர்காணல்கள் இருக்கு. Ambedkar உடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே, விஜயர் சுர்வாடே, நகராஜ் மஞ்சுளே அப்படின்னு 7 பேரோட இன்டர்வியூ இருக்கு. இதுவும் சூப்பராக இருக்கும். இதன் பிறகு Ambedkar வாழ்வும் போராட்டமும் அப்படின்னு Ambedkar உடைய வாழ்க்கை வரலாறு 35 அத்தியாயங்களாக எழுதப்பட்டிருக்கு. இதில் தான் Ambedkar சின்ன வயசுலேருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அதையும் தாண்டி எவ்வளவு விஷயங்களை சாதிச்சிருக்கிறாரு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் 10 மோட்டிவேஷன் புத்தகங்கள் படிக்கிறது ஒன்று தான், Ambedkar உடைய வாழ்க்கை வரலாறு படிப்பதும் ஒன்று தான். அவ்வளவு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். இதன் பிறகு Ambedkar பற்றிய 100 சுவாரஸ்யமான குறிப்புகள் இருக்கு. Ambedkar என்ன மாதிரி உணவுகளை விரும்பி சாப்பிடுவார், அவர் காலை, மதியம், இரவு என்னென்ன உணவுகளை சாப்பிட்டாரு அப்படின்னு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. இதன் பிறகு Ambedkar ஐ ஏன் கொண்டாட வேண்டும் அப்படின்னு ஒரு 45 பேர் எழுதிய கட்டுரைகள் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு. மொத்தமாக 992 பக்கங்கள் அடங்கிய புத்தகம் இது. இந்த புத்தகத்தோட விலை 1200 ரூபாய்ங்க. ஆனால் இப்போ அறிமுக சலுகையாக வெறும் 1000 ரூபாய்க்கே கிடைக்குது. கண்டிப்பாக எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அதனால இந்த புத்தகத்தை வாசிங்க. Ambedkar உடைய வாழ்க்கை வரலாறு கிட்டத்தட்ட ஒரு மாசான படம் ரேஞ்சுக்கு இருக்கும். ஏகப்பட்ட தக்லைஃப் மொமெண்ட்டுகள் அவருடைய வாழ்க்கையில இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால Ambedkar ஐ கண்டிப்பாக வாசிங்க. இல்லைங்க, புக்கு வாசிக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, ஆனாலும் Ambedkar பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Ambedkar அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக Ambedkar உடைய மொத்த வாழ்க்கை வரலாறையும் நான் ஒரு வீடியோவை போடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பல புத்தகங்களில் உள்ள நல்ல கருத்துக்களையும் பல செலிபிரிட்டிகளோட தன்னம்பிக்கை கதைகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.